அவன் என்னவோ எப்ப பாரு செல்போன்ல இருக்கான் அவன் இடத்துல எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான் எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டான் படிக்கக்கூடிய நேரம் வீண் ஆகுது நம்மளும் சொல்லி பாக்குறவங்க கேக்குற பாடு கிடையாது எப்ப பாரு அந்த போனோட தான் இருக்கிறான் சரி டியூஷன் கிளம்பலாம் சொல்ல சும்மா உட்காந்துட்டு வந்துடுறான் இங்க வந்த உடனே கையில செல்போன் கேக்குறான் கேக்கலாம் ஒரு பிரச்சனை ஆகுது நாம ஒரு விஷயத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு சுண்ணாவை நோக்கி பயணிக்கும் பொழுது குடும்பமாக பயணிக்கும் பொழுது ஒரு குடும்பமாக பயணிக்கிறோம் அந்த பழக்கம் என்பது அந்த நடைமுறை என்பது இன்ஷா அல்லாஹ் எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கிறோம் ஒரு ஜோஹர் தொழுகையை வாய் வாய்ப்பிருந்து விடக்கூடியவனாக இருக்கிறானா நோம்பு வைக்க வையுங்கள் இன்ஷால்லா நாமும் வைப்போம் நம்ம மட்டும் சொல்லிட்டு இருந்தா பிரயோஜனம் கிடையாது நம்ம வாழ்ல நீ வெய்யி நீ வெய்யி நீ தொழுவு நீ நோம்பு என்று நீ நீ என்று சொல்லிக் கொண்டிருந்தால் வேலைக்காக நாம் வைப்போம் நீ வா நான் வைக்கிறேன் நீங்களும் வைங்க என்று சொல்லி நாம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் இது போல விஷயங்கள் வர வர பழக்கப்படுத்த படுத்த சுய கட்டுப்பாடு என்பது இந்த நோன்பின் மூலியமாக அல்லாஹ் தலை வளர்த்து கொடுத்து கொண்டிருக்கிறான் அவனுடைய கண்ட்ரோல் பண்ணி அந்த நேரத்தை அவன் முறையாக செலவிட வேண்டும் தவறான காட்சிகள் வந்தால் அதில் அவன் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இது போல விஷயங்கள் ஹராவான விஷயங்கள் யாராவது மெசேஜ் செய்தால் தடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு பயத்தை இந்த நோன்பின் மூலியமாக நாம் அவர்களுக்கு பெற்று தரலாம் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வீட்டிலும் மாறுதல்கள் ஏற்படும் அலாம் வலைக்கம் கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே நபிகள் நாயகம் சல்லல்லா அலைய வல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரத்தை நாம் மார்க்கம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இந்த ஒரு அடிப்படையில் நிறைய வழிமுறைகளை நிறைய சுன்னத்துகளை நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார் அதில் மிக முக்கியம் வாய்ந்த ஒரு சுன்னா ஒரு வழிமுறை நிறைய பேசப்படாத ஒரு வழிமுறையை நாம் இன்றைய ஜும்மா உரையில பார்க்க இருக்கிறோம் ஏன் கேட்டால் ஒரே ஒரு சுண்ணாவை ஹயா தாக்குவதற்கு நம் கூட்டாக ஒரு ஜமாத்தாக ஒரு விஷயத்தை செய்கின்றோம் என்று சொன்னால் உதாரணத்திற்கு என்று சொன்னால் இந்த மழை வெள்ளத்தை கூட எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் அத்தீனு மார்க்கம் என்பதே பிற நலத்தை நாடுவது யார் ஒரு சிரமப்படுகின்றார்களோ அவர்களுக்கு போய் உதவி செய்வது நமக்கு மிகப்பெரிய அளவிற்கு நன்மை பயக்கும் என்ற அடிப்படையில் நம்மளால் முடிந்த அளவிற்கு அந்த ஒரு சுண்ணாவை ஹயாட் ஆக்குவதற்கு முயற்சி செய்கின்றோம் மனிதர்கள் என்ற சக்திக்குட்பட்டு நாம் செய்கின்றோம் அது கண்டிப்பாக மறுமைக்காக நம்ம செய்து கொண்டிருக்கிறோம் மறுமையில நிறைய நன்மைகளை நம்ம சேர்த்து கொள்ள வேண்டும் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நம்ம செய்கின்றோம் ஆனால் அது செய்யும் வேலையில அல்லாஹத்தால உலகத்திலேயே நிறைய புலன்களை இதற்காக கொடுப்பதை கண்ணால பார்த்து கொண்டிருக்கிறோம் நிறைய மக்கள் மாற்றார்கள் அதாவது மாற்று மத சகோதரர்கள் பாய்மார்கள் இப்படி எல்லாம் வேலை செய்யறாங்க நான் என்னன்னோ நினைச்சிட்டேன் இவ்வளவு விஷயங்களை அவர்கள் கண் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து விட்டார்கள் இவ்வளவு தண்ணி இருந்துச்சு ஆனால் தண்ணில வந்து அவர்கள் இருட்டு நேரத்தில் எந்த கரண்டும் இல்லாத நேரத்தில் கழுத்தளவு தண்ணீர் நின்றாங்க என்று சொல்லி நிறைய மாற்றார்கள் எல்லாம் பேசக்கூடிய ஒரு காட்சியை பார்த்தோம் இதற்காக நாம் செய்கின்றோமா என்று கேட்டால் கிடையாது நாம செய்வதெல்லாம் மறுமைக்கான நற்கூலி கிடைக்க வேண்டும் ஒரு சுண்ணாவை நடைமுறைப்படுத்தும் பொழுதே கூட அது தவறாயிரும் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி கூட்டாக செய்தோம் என்று சொன்ன பெரிய காண முடியும் என்று சொன்னால் வாழ்க்கையும் அல்லாஹுடைய பாதையின் பக்கம் செல்லும் நம்முடைய சமுதாயத்தையும் மிகப்பெரிய அளவிற்கு மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் ஒரு சுன்னா என்பது சாதாரண விஷயம் கிடையாது நமக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு சில விஷயங்கள் ஒரு சில பொக்கிஷங்கள் அந்த பொக்கிஷங்களில் மிக முக்கியம் வாய்ந்த நிறைய பொக்கிஷங்கள் இருக்கிறது அதில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு சுண்ணா என்னம் கேட்டால் நாம் சுண்ணத்தாக வைக்கக்கூடிய நோன்புகள் ஏன் என்று கேட்டால் குரான்ல சொல்லப்பட்டிருக்கு நமக்கு தெரியும் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி நாலு நூற்று எண்பத்தி ஐந்தாவது வசனத்துல நம்ம பார்க்கும் பொழுது யா ஐயோ அல்லதி நாமனும் குத்திபாலைக்கும் சியாம் கமா குத்திபால அல்லதீ நம்ம கபலிக்கும் ல அல்லக்கும் தத்தக்கும் நோன்பு நம்ம சொன்னா உடனேயே தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்களுடைய என்ன ஓடி இருக்கும் அப்படின்னு சொல்லி ரமலான்ல வைக்கக்கூடிய நோன்புகள் ரமலான்ல நோன்பு வைக்கிறது நமக்கு கடமையாக்கப்பட்டுள்ளது அதுவும் இந்த குரான் வசனத்தை எல்லாத்துல என்ன சொல்றான் முன்னர் சென்ற சமுதாயத்திற்கு எப்படி கடமையாக்கப்பட்டதோ அதே போல உங்களுக்கும் இருக்கு ஒன்னும் புதுசு கிடையாது இங்க வைங்க கடைசி அல்லாஹால ஒரு விஷயத்தை சொல்லுகின்றான் நீங்கள் உடையவராக ஆவதற்காக என்று இதை நாம மாதத்துல முடிந்தவரை மக்களாக இருந்தாலும் மாதிரி சுத்தமாக மாறிடும் தொழுகையில நபர்கள் ஒரு பள்ளிவாசலாக இருந்தால் நம்பதாக மாறும் பத்து மடங்கு இருபது மடங்கெல்லாம் கூட கூடிய வாய்ப்புகளை பார்க்கிறோம் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கை ஸ்பீடாக போயிட்டு கொண்டிருப்போமோ ஃபுல்லா ஒரு ஃபுல் ஸ்டாப் ஒரு பிரேக் அடிச்சுட்டு வாங்க கொஞ்சம் இந்த பக்கம் நேரத்தை செலவழிப்போம் என்று வாழ்க்கைகள் மாறக்கூடிய காட்சியை கண்ணால பார்த்திருப்போம் நமக்கே நமக்கே தெரியாம செஞ்சுக்கிட்டு இருப்போம் எப்படியா செஞ்சோம் நமக்கே தெரியாது ஆனால் அல்லாஹத்துல பதில சொல்லிட்டான் நீங்கள் நோன்பு வைப்பதால் இறையச்சமுடையாக நீங்கள் ஆவதற்காக நோன்பை கடமையாக்கியுள்ளோம் இது ரமலான் மாதத்திற்கு உட்பட்டது ஆனால் இந்த தன்மை இருக்கு பாத்தீங்களா இந்த இரையச்சமுடைய ஒரு தன்மை இந்த தன்மை என்பது நோன்புகளுக்கு உரியதாக நம்மால பார்க்க முடியும் இதை நபிகள்நாயகன் செல்லா அல்லாம் எண்ணற்ற சுண்ணத்தான நோன்புகளை நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார்கள் ஆஷுரா என்ற ஒரு நோன்பு இருக்கிறது அரபா என்ற ஒரு நோன்பு இருக்கிறது ரமலான் மாதத்திற்கு பின்னால் ஆறு நோன்பு இருக்கிறது இதெல்லாம் நாம தேர்ந்து வைத்திருப்போம் முடிந்தவரை வைப்பதற்கு முயற்சிகள் செய்வோம் இதெல்லாம் ஒரு சீசன் போல முயற்சி செய்வோம் ட்ரை பண்ணுவோம் முடிந்த அளவுக்கு நன்மைகளை கடந்து சென்று விடும் இப்படிதான் எல்லா மக்களுடைய பெரும்பாலான மக்களுடைய நிலைமை நிலவு ஆனால் இந்த சுண்ணத்தான நோன்புகளை பொறுத்த வரைக்கும் நபிகள்நாயகம் செல்லலாவளி செல்லம் அவர்கள் இன்னொரு கூடுதலாக சொல்லி காட்டுகின்றார்கள் முதல் விஷயம் எப்பவே கூட வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தால் வாரத்திற்கு திங்கள் கிழமையும் வியாழக்கிழமையும் நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் நோன்பு வைத்தார்கள் இதை திருமீதியில பதியப்பட்ட செய்தி ஆயிஷா அலி அல்லா அவர்கள் அறிவிக்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லா அலி இஸ்லாம் அவர்கள் திங்கள் வியாழன் ஆகிய நாட்களை தேர்ந்தெடுத்து நோன் வைப்பார்கள் சூஸ் பண்ணுவாங்க இந்த நாளை நான் வைக்கிற அதற்கு காரணமும் இன்னொரு இடத்துல சொல்லப்படுது ஒவ்வொரு வியாழன் மற்றும் திங்கள் கிழமைகளில் அமல்கள் இறைவின் இடத்துல சமர்ப்பிக்கப்படுகின்றன நம்ம என்னென்னலாம் செய்யறோமோ இடத்துல சப்மிஷன் எப்போ மண்டே தேர்ஸ்டே திங்கட்கிழமை வியாழக்கிழமை வைக்கப்படும் எனவே நான் நோன்பு நோற்றுள்ள நிலையில் எனது அமல்கள் சமர்ப்பிக்கப்படுவதை விரும்புகின்றேன் நபிகள் நாயகம் செல்லா சொல்லியிருக்கிறாங்க இது திருமீதியில பதியப்பட்ட ஒரு செய்தி இது நாம கேட்டுட்டு கடந்து விட்டு செல்வதற்கு கிடையாது நபிகள் நாயகம் செல்லல்லா அலைசலம் அவர்கள் ஒரு விஷயத்தை செய்கின்றார்கள் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை அமல்படுத்தி நான் இதை செய்கின்றேன் அதற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது அதுக்கு இதுதான் நோக்கம் என்றெல்லாம் சொல்கின்றார்கள் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் கிடையாது சகோதரிகள் நம்முடைய வாழ்க்கை ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம் பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் ரிவைன் பண்ணி பாருங்களேன் ஒரு முப்பது வயது நாற்பது வயது கடந்த மக்கள் எல்லாம் ரிவைன் பண்ணி பாருங்களேன் அப்போது என்ன நோக்கத்துக்காக ஓடிக்கொண்டிருக்கிறோமோ இதே நோக்கத்துக்காக தான் இப்போ நம்ம ஓடிக்கொண்டிருக்கிறோம் நம்முடைய நோக்கத்திலயோ இல்ல வேற ஏதாவது விஷயம் மாறி இருக்குதா என சிந்தித்து பார்த்தால் ஆக குறைவு அப்பொழுதும் பொருளாதாரத்திற்காக இப்பொழுதும் பொருளாதாரத்திற்காக ஆனா பொருளாதாரத்துடைய தேவை மாறுது ஓடிக்கொண்டிருக்கிறோம் அதே சைக்கிள்ல தான் வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்குது இந்த ஒரு சேஞ்ச் இந்த ஒரு மாற்றம் என்பது இது போல நோன்புகள் மூலியமாக நமக்கு கிடைக்கும் இந்த இரையச்சம் ஒரு விஷயத்தை குரானிலேயே அல்லாஹ் தாலா சொல்லிட்டான் இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் எப்படி நம்ம நடைமுறைப்படுத்துவோம் நடைமுறைப்படுத்தும் பொழுது சைத்தான் அவ்வளவு சீக்கிரமா விட்டு விட மாட்டான் ஏன் நாம சொர்க்கத்தை நோக்கிய பாதையில வேகமா ஓடிக்கிட்டு இருக்கிறோம் அந்த நேரத்துல சீத்தன் ஆஹா ஓடுறானே சொல்லி நிப்பாட்டோம் எப்பேற்பட்ட சூழல்கள் வரும் சரி ஒருத்தர் முடிவு எடுக்கிறார் இன்ஷா அல்லாஹ் இனிமே நம்ம நோன்பு வைப்போம் என்று சொல்லி ஒருவர் முடிவு எடுக்கிறார் ஒரு நோன்பு வைத்தார்கள் ஒரு திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்க வைக்க ஒரு கட்டம் வரும் அந்த நோன்பு சரியாக செய்ய முடியாத ஒரு சில காட்சிகள் பசியின் காரணமாக இல்ல வேற ஏதாவது அலைச்சல் ஆயிருக்கும் அதனால அதனாலதான் உடல்நிலை கெட்டு போயிருச்சு என்று சொல்லி ஆஹா இப்போதைக்கு நமக்கு முடியல கொஞ்சம் நாள் கழிச்சு வைப்போம் என்று சொல்லி ஒரு ஒரு அமலை செய்வதற்கு எத்தனைக்கும் பொழுது ஒரு முயற்சி எடுக்கிறாரு எடுத்துட்டு என்ன செய்யறது தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் தொடர்ச்சியாக அந்த விஷயங்கள் வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும் ஆனா சைதான் வந்து ஒரு பிளாக் போர்டுவான் சரியில்லை உன்னால ஒரு விஷயத்தை சரியா செய்ய முடியல காரணம் என்ன புதுசா செஞ்சிருக்கிற என்னது நோம்பு வச்சிருக்கிற அது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு ஒருபோதும் அதற்கு வழிவகை கொடுத்து விடாதீர்கள் நாம் நோம்பு வைக்கிறோமா கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில உடல்ல ஒரு மாற்றம் வந்தால் அதற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும் அதுல மாற்றுகிறது கிடையாது ஒரு சில பேருக்கு ஜுரமாக வரலாம் ஒரு சில பேருக்கு தூக்கம் சரியாக வராம இருக்கும் ஒரு சில பேருக்கு சாப்பாட்டு நேரம் சரியாக செட் ஆகாது நோன்பு திறப்பு நேரம் சரியாக செட் ஆகாது ஆயிரம் பிரச்சனைகள் வரும் மாற்றுகிறது கிடையாது சோதனைகள் வரும் மாற்றுகிறது கிடையாது ஆனால் இந்த நோன்பை வைத்து பழக்கப்படுத்தப்படுத்த அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையில இரையச்சத்தை நோக்கிய பயணத்தை ஒரு தாக்கத்தை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லா நம்ம ஏதோ ஒரு பாதியில ஓடிக்கிட்டு இருக்கோம் ஏதோ விஷயத்தின் பக்கம் போய் கொண்டிருக்கிறோம் ஆனால் இந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு ஒரு நோக்கத்தை இன்றைக்கு ஒரு நீயத்தை வைப்போம் இன்ஷா அல்லாஹ் இனிமேல் வாரத்துக்கு ரெண்டு என்று வைத்தா கூட கொஞ்சம் சிரமமாக ஒரு சில மக்களுக்கு தெரியலாம் வாரத்துக்கு ஒன்று என்று ஆரம்பிப்போம் கிழமை அல்லது வியாழக்கிழமை அந்த கிழமையோ வியாழக்கிழமையோ குடும்பத்தோடு சேர்ந்து வைப்பதற்காக நீயத்து வையுங்கள் நீயத்துக்கு ஏதாவது பிளாக் இருக்கா நீயத்துக்கு ஏதாவது தலை இருக்குதா கிடையாது குடும்பத்தோடு சேர்ந்து வையுங்கள் இன்ஷா அல்லா இந்த நோன்பு சுண்ணத்தான நோன்புகளை வைக்க வைக்க உங்களுடைய வாழ்க்கையில் மாறுதல்களை நீங்களே உணர்வீர்கள் விஷால்தான் நீங்கள் குடும்பத்தினரோடு வைக்க ஆரவியுங்கள் ஒரு சின்ன பையன் இருக்கிறான் இல்ல காலேஜ் படிக்கிற பையன் இருக்கிறா அந்த நோன்பு வைத்த நிலை போயிட்டு இருக்கிறான் பொதுவாவே அவன் பாட்டு கேட்கக்கூடியவனாக இருக்கிறான் ஹராமான பாட்டுகளை இது எவ்வளவு சொன்னாலும் நம்மளிடையே திரும்பி இதே பூமராங்க தான் வருதே தவிர இதை மக்கள் மதில் கொண்டு போய் சேர்ப்பது அவ்வளவு செலவாக பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த பாட்டு கேட்டு மாட்டுனா உள்ளத்துல ஒரு உருத்தல் வரும் நான் நோம்பு வச்சிருக்கிறேன் இந்த நேரத்துல எனக்கு பாட்டு வேண்டாம் ஏதாவது தவறான விஷயத்திற்காக அழைப்பாங்க இல்ல இல்ல நான் நோம்பு வச்சிருக்கிறேன் சுண்ணத்தான நோன்பை பத்தி சொல்லி கொண்டிருக்கிறோம் ரமலான்ல வைக்கக்கூடிய நோன்பு கண்டிப்பாக இருக்கும் அதுல கருத்து கிடையாது ஆனால் இந்த சுண்ணாவை நபிகள் நாயகம் சில அல்ல காட்டி தந்த வழிமுறையை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அவ்வளவு அழகாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது அதை நாம் நடைமுறைப்படுத்துவதற்கு எல்லா வகையிலும் முயற்சி செய்ய வேண்டும் ஒரு நீயத்தை வைப்போம் வாரத்துக்கு ஒரு ஒரு நாள் எடுப்போம் நாட்கள் செல்லட்டும் ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு போட்டும் தவறு கிடையாது ஆனால் என்னுடைய வாழ்க்கையில ஒரு அமல் கூடியிருக்கு என்னுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு சுண்ணா ஹயா தாக்கப்பட்டிருக்கிறது அதை நோக்கி நம்ம பயணிப்போம் எப்படி ஒரு குடும்பத்திலோ சேது மசூரா பண்ணுங்க திங்க்கிழமையோ வியாழக்கிழமையோ ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எந்த வாரத்துல ஒரு நாள் வைப்போம் குடும்பத்தினரோடு சேர்ந்து வைப்போம் மனைவி மக்கள் பிள்ளைகள் யாருக்கு வாங்கல நாளைக்கு நோம்பு வைக்க இருக்கிறோம் எல்லாரும் வையுங்க பசங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா புரிஞ்சுப்பாங்க சேர்த்து வையுங்கள் ஒரு நாள்ல முடிவெடுத்து அந்த நாள் எல்லோரும் சேர்த்து வைக்க ஆசைப்படுங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் இன்ஷா இன்ஷால்லா வீட்டினுடைய காட்சிகள் மாறும் இன்ஷா அல்லாஹ் எந்த வீட்டில் டிவி ஓடுதோ அந்த வீட்டில் குரான் படிக்க ஆரம்பிப்பார்கள் இன்ஷால்லா இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்தப்படுத்த உங்களால் மாற்றத்தை கண்டிப்பாக உணர முடியும் ஏன் இந்த விஷயத்தை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு கேட்டா பண்ண முடியல அவன் என்னவோ எப்ப பாரு செல்போன்ல இருக்கிறான் எந்த ஒரு நிகழ்ச்சி எல்லாம் தனியா ஒரு பெற்றோர்கள் ஒருவராது குறைந்த பட்சம் வந்து செல்போனை பத்தி அதிகமா பேசுங்க அவன் இடத்துல எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டான் எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டான் என்று சொல்லி நிறைய மக்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறான் நிறைய விஷயத்தை இவர்களால் சொல்லி சொல்லி பார்க்கிறோம் கேட்க மாட்டாங்க படிக்கக்கூடிய நேரம் வீணாகுது ஆகுது நம்மளும் சொல்லி பாக்குறவங்க கேட்கிற பாடு கிடையாது எப்பப்பா அந்த போனோட தான் இருக்கலாம் சரி டியூஷன் கிளம்பலாம் சொல்ல சும்மா உட்காந்துட்டு வந்துடுறான் இங்க வந்த உடனே கையில செல்போன் கேட்கறான் கேட்கலாம் ஒரு பிரச்சனை ஆகுது என்று ஒரே இது போல விஷயங்கள் கருத்துக்கள் வந்த வண்ணமே இருந்து கொண்டிருக்கிறது நாம் ஒரு விஷயத்தை ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும் ஒரு சுண்ணாவை நோக்கி பயணிக்கும் பொழுது ஒரு சுண்ணத்தை ஹயாத்தாக்குவதற்கு நாம் பயணிக்கும் பொழுது குடும்பமாக பயணிக்கும் பொழுது ஒரு குடும்பமாக பயணிக்கிறோம் ஒரு விஷயத்தை ஹேட்டாக முயற்சி செய்யறோம் அந்த பழக்கம் என்பது அந்த நடைமுறை என்பது இன்ஷா எல்லா வகையிலும் உங்களுக்கு உதவக்கூடியதாக இருக்கிறோம் ஒரு சொக தொழுகையை வாய்ப்பிருந்தும் விழக்கூடியவனாக இருக்கிறானா நோம்பு வைக்க வையுங்கள் அல்லா நாமும் வைப்போம் நம்ம மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தா பிரயோஜனம் கிடையாது நம்ம வாட்ல நீ வெயி நீ வெய்யு நீ தொழுவு நீ நோம்பு என்று நீ நீ என்று சொல்லிக்கொண்டிருந்தா வேலைக்காகாது எந்த வகையிலும் நம்ம செட் ஆகாது நாம் வைப்போம் நீ வா நானும் வைக்கிறேன் நீங்களும் வைங்க என்று சொல்லி நாம் அதை முயற்சி நடைமுறைப்படுத்த வேண்டும் இது போல விஷயங்கள் வர வர பழக்கப்படுத்த படுத்த அல்லாஹ் இந்த சுய கட்டுப்பாடு என்பது இந்த நோன்பின் மூலியமாக அல்லாஹால இறை அச்சத்தை வளர்த்து கொடுத்து கொண்டிருக்கிறான் அவனுடைய கண்ட்ரோல் பண்ணி அந்த நேரத்தை அவன் முறையாக செலவிட வேண்டும் தவறான காட்சிகள் வந்தால் அதில் அவன் தவிர்த்து கொள்ள வேண்டும் இது போல விஷயங்கள் ஹராவான விஷயங்கள் யாராவது மெசேஜ் செய்தால் தடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு பயத்தை இந்த நோன்பின் மூலியமாக நாம் அவர்களுக்கு பெற்றுத்தரலாம் அவன் தொழுறானா இல்லையா பள்ளி ஸ்கூலுக்கு போயிட்டான்னா அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல பாய் ஸ்கூல்ல வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க அசர் தொழுகையில அவனுக்கு வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது ஏதோ மகரி விஷா என்று சொல்லி ஓடி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நிறைய மக்கள் சொல்றது நம்ம பார்க்கிறோம் கண்ட்ரோல் பண்ண முடியலையா அது என்னவோ அல்லாஹுடைய இடத்தை நீங்க ஒப்படைத்து விடுங்கள் ஆனால் இது போல பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்த ஆரம்பிக்க ஆரம்பிக்க ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மாறுதல் ஏற்படும் விஷயம் இதில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம் பிள்ளைகளாக இருக்கலாம் எல்லோரும் சேர்த்து வைக்க முயற்சி செய்வோம் கண்டிப்பாக ஒவ்வொருவருடைய வீட்டிலும் மாறுதல்கள் ஏற்படும் நம்ம மற்ற மற்ற விஷயங்களை பத்தி அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறோம் ஆனால் என்னுடைய உள்ளத்தை சரி செய்வதற்கு என்ன வழி என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை ஒழுக்கத்தோடு கொண்டு செல்வதற்கு என்ன வழி அவன் ஐவேளை அவனாக தொழணும் அவனாக ஃபஜர் இன்ஷா அல்லாஹ் நானும் எழுப்பி எழுப்பி பாக்குறேன்டா எழுப்பி எழுப்பி பார்த்தேன் வரல நான் வந்துட்டேன் நிறைய பெற்றோர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோமா இல்லையா இது போல தங்களுடைய வாழ்க்கையிலுமே சரி தங்களுடைய குடும்பத்தினருடைய வாழ்க்கையிலுமே சரி பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலுமே சரி ஒரு சில மாறுதல்களை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இது போல நடைமுறைப்படுத்த எத்தனைப்போம் ஒரு சின்ன சுண்ணா அதாவது பிற நலத்தை நாடுவது என்பது செய்யும் பொழுது இவ்வளவு பெரிய ஒரு மாறுதல்களை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சுண்ணாவையும் ஹயாத் தாக்கினால் கண்டிப்பாக அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் சகோதரர்களே உள்ளத்தை கட்டுப்படுவதற்கு இது நிறைய விஷயங்கள் செய்யலாம் ஆனால் இந்த நோன்பின் மூலியமாக நாம் வைக்கக்கூடிய நோன்பின் மூலியமாக நம்ம காலையில சகர் நேரத்துல சாப்பிட்டு மகளிர் நேரத்துல நோன்ப முறிக்கிறோம் இல்லையா இந்த நோன்புக்குட்பட்டு ஏகப்பட்ட நற்பலன்களை இப்ப நம்ம சொன்ன விஷயம் மார்க்கத்துக்கு உட்பட்டு ஆனால் ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள் இதை நோட்டீஸ் செய்திருக்கிறான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அதாவது நம்முடைய பிரச்சனையா இருக்குது ரொம்ப டென்ஷனா இருக்கு ஒரே டார்ச்சரா இருக்கு எப்ப பார் ஸ்ட்ரெஸ்ஸா கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க என்ற ஒரு சூழல்லாம் வரும் பொழுது ஒரு ஒரு தேர்ந்த ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு தேவை இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லப்படுது இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் என்ற ஒரு விஷயத்தை நோன்பு வைப்பவர்களுக்கு தான் இருப்பதிலே அதிகமா இருக்குது ஏன் ஒரு அஞ்சு மணி ஆறு மணி சரி நோம்பு திறக்கிற நேரம் ஆறரை மணின்னு வச்சுப்போம் அஞ்சு மணிக்கு ரொம்ப அலைச்சல் என்னென்னவோ போய்ட்டு வந்துட்டோம் போய் உட்காந்து ஏதாவது தவறு செய்யணும் நினைச்சாலோ இல்ல ஏதாவது வேறு வேறு வேலைகள் செய்யணும் என்று நினைத்தாலோ அந்த நேரத்துல உள்ளத்துல ஒன்று தோன்றும் எனக்கு இப்போதைக்கு தேவை தண்ணி தண்ணி கிடைச்சிட்டா போதும் பாவா வேற எதுவும் பெருசா தேவையில்லை என்று எல்லோருமே அனுபவி அனுபவித்திருக்கிறோமா இல்லையா அல்லாஹாலா நம்மளுடைய போக்கஸ் என்பதை ரொம்ப தெளிவாக இந்த நோன்பு மூலியமாக கொடுத்திருக்கிறான் ஆனால் நாம் ரமலானில் மட்டும் வைத்து அந்த விஷயத்தை அப்படியே விட்டு விடுகிறோம் அது பொக்கிஷம் சகோதரர்களே அதற்கு எந்த மாற்று கருத்தும் யாரும் தெரிவிக்க முடியாது அது வைத்தவர்கள் கண்டிப்பாக இதை பற்றி உணர்வார்கள் வைத்தவர்கள் உணர்ந்திருப்பார்கள் இதை போல ஒரு அழகான ஒரு சுண்ணா அல் அல்லாஹ் கொடுத்த அருள் என்று நினைப்பார்கள் அந்த ஒரு பொக்கிஷத்தை கையில் எடுப்போம் ஒவ்வொரு வீட்டிலும் கையில் அல்லாஹ் ஒவ்வொரு இடத்திலும் இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளை வைக்க வைப்போம் கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயத்திலும் மாறுதலை ஏற்படுத்த முடியும் கண்ணால பார்த்திருக்கிறோம் கண்ணால ஒரு சில வாழ்க்கையுடைய மாறுதல்களை ஏற்பட்டிருப்பதை பார்த்திருக்கோம் எப்படி ஒரு சிரமப்படுகின்றோமோ அவர்களாக அலாரம் வைத்து அவர்களாக எழுந்திரித்து அவர்களாக உதவி செய்து அவர்களாக பள்ளி வாசலுக்கு வந்த காட்சிகள் ஏராளம் சகோதரர்களே இதை நாம் கண்டிப்பாக ஒவ்வொருவரும் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்வோம் இது சாதாரணமாக விட்டுவிடக்கூடிய சுண்ணத்து தானே பாத்துக்கலாம் என்பது கிடையாது இந்த காலகட்டத்தில் அவ்வளவு தேவையாக இருக்கிறது இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய செல்போன் காட்சிகள் மூலியமாக டிவிகள் வரக்கூடிய காட்சிகள் மூலமாக என்னென்ன கொடுக்குறோம் ஆன்லைன் கிளாஸ் என்ற பேர்ல செல்போன் எல்லாம் எந்த வகையிலும் கண்ட்ரோல் இல்லாம இருக்கக்கூடிய நம்ம பார்க்கிறோம் பெற்றோர்கள் படக்கூடிய வேதனை அவ்வளவு கவலையாக இருக்கிறது ஒருத்தர் வந்து எழுதி கொடுக்கும் பொழுது ஒருத்தர் எழுதி கொடுக்கிறார் அம்மாவோட சேர்ந்து பிள்ளைகள் பன்னெண்டு மணி வரைக்கும் டிவி பாக்குறாங்க பை அது கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க எப்போ நம்ம மாணவரணி நிகழ்ச்சிக்கு அவர்களுக்கு போகும் பொழுது இது போல விஷயங்கள் வருது பிள்ளைகள் காலையில எழுந்திருச்சுக்க மாட்டாங்க நீங்க கொஞ்சம் அதை சம்மதமா சொல்லுங்க இது போல விஷயங்கள்லாம் வரும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய குடும்பம் இறைவனுடைய பாதையின் பக்கம் போகக்கூடிய ஒரு குடும்பமாக இருக்கணும் நாம மட்டும் தொழுதோம் நாம மட்டும் நோன்ப வச்சோம் நாம மட்டும் செல்வோம் என்பது கிடையாது நம்முடைய குடும்பத்தினரோடு சேர்ந்து செல்வதுதான் ஆக சிறந்த விஷயமாக இருக்கிறது நபிநாயகம் செலவழிசலம் அவர்கள் சொன்ன செய்தியாக புகாரியில ஆறாயிரத்தி ஐநூத்தி ரெண்டாக பதியப்பட்ட ஒரு செய்தி நம்ம என்னென்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டா இவ்ளோ தொழுக அலமது இல்லா தொழுத்துட்டேன் முப்பது நாள் ரமலான் மாதத்துல அதிகபட்சம் முப்பது நாள் ரமலான் மாதத்துல நோம் வைக்கணும் அலமது செஞ்சுட்டேன் ஜக்காத் அலமதுல்லா எந்த வகையில கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டேன் ஒரு சில பேர் செஞ்சிட்டோன்னு சொல்லுவோம் ஒரு சில பேர் அலம் இனிமே வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா அல்லா வாய்ப்பு கொடுப்பா செய்வோம் சொல்லுவோம் இது போல விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது இப்படி செய்யும் பொழுது அல்லாஹூ தாலா சொல்லக்கூடிய விஷயமாக வருகின்றது விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட எதன் மூலமும் என் அடியான் என்னுடைய நெருக்கத்தை பெறுவது கிடையாது கடமையான விஷயத்தை செய்றீங்களா அல்லாஹுடைய நெருக்கத்தை நீங்கள் பெறுவீர்கள் அதன் பிறகு இதே இடத்துல வரக்கூடிய இன்னொரு விஷயம் நஃபீலான சுண்ணத்தான உபரியான விஷயங்களை அவன் செய்ய செய்ய என் நிறத்தில் நெருங்கிக் கொண்டே இருப்பான் ஒரு கட்டத்தில் அவனை நான் விரும்பி விடுவேன் யார் சொல்றா அல்லாஹு தலா சொல்ற சொன்னத்தான விஷயம் நீங்க அதிகமாக செய்யும் பொழுது கடமை அல்லாத உபரியான வணக்கங்களை நீங்கள் அதிகமாக புரியும் பொழுது அல்லாஹால சொல்கின்றான் ஒரு கட்டத்தில் அவனை நான் நேசித்து விடுவேன் என்று அல்லாஹு சொல்லிட்டு அந்த இடத்துல அதன் பிறகு அல்லாஹு சொல்கின்றான் ஒரு கட்டத்துல அவன் கேட்கின்ற காதாக பார்க்கிற கண்ணாக பற்றுகிற கையாக நான் மாறிவிடுகின்றேன் என்று அல்லாஹு சொல்றாங்க அவன் அவ்வளவு பெரிய அதிபதி சொல்லணும்னு அவசியம் கிடையாது நீ அடியானா இருக்கிற என்னுடைய அடிமையா இருக்கிற நீ வாழ்ந்தா வாழி இல்லாட்டி சொர்க்கம் கிடைக்கும் இல்லனா உனக்கு நரகம் சொல்லிட்டு போயிடலாமே பாருங்களேன் அந்த சுண்ணத்துக்களை நாம அலட்சியப்படுத்துகிறோம் அந்த பார்த்துக்கலாம் சுண்ணத்து தானே கேள்விகள் கிடையாதுல நன்மை தானே என்று சொல்லி அலட்சியப்படுத்துகிறோம் அல்லாஹத்துலா சொல்கின்றான் கூடுதலான உபரியான விஷயங்கள் செய்ய செய்ய நான் ஒரு கட்டத்துல அவனை விரும்பிடுகின்றேன் விரும்பிவிட்ட பிறகு அவன் பார்க்கிற கண்ணாக நான் மாறுகின்றேன் தவறான காட்சியை பார்ப்போமா கேட்கின்ற நான் மாறுகின்றேன் தவறான விஷயங்களை பற்றுகிற கையாக நான் மாறுகின்றேன் இந்த கையை வைத்து தவறாது செய்வோமா கால்களாக கூட மாறுகின்றேன் என்று அல்லாஹத்தலா சொல்கின்றான் தவறு செய்வதற்கு நாம் கால்கள் போகுமா இறுதியில் அல்லாஹத்தலா சொல்லி இவ்வளவு இறங்கி வந்து அல்லாஹத்தலா சொல்லணுமா என்ற ஒரு தேக்கம் வரக்கூடிய அளவிற்கு அல்லாஹத்தலை சொல்கின்றான் எந்த செயலை செய்வதற்கும் தேக்கம் காட்டுவது கிடையாது யார் சொல்றா அல்லாஹு தரா சொல்றேன் அல்லாஹுத்தாலா எந்த எதுக்கு இந்த தயக்கத்தை காட்டுற இந்த வார்த்தை எல்லாம் பயன்படுத்துனோம் அப்படிதான் நம்ம யோசிக்கணும் அல்லாஹதா சொல்லினா நான் எந்த செயலும் செய்வதற்கு தயக்கத்தை காட்டுவதற்கு கிடையாது ஆனால் ஒரு கட்டத்தில் நேசிச்சிட்டம் பாத்தீங்களா அந்த அடியார் நேசி யார் யார் நேசி அல்லாஹுடைய அடியார் அல்லாஹ் நேசிச்சது யார் யாருக்கும் தெரியாது ஒருவரை பார்த்து ஒருவர் சொல்வதற்கு நமக்கு அருகதை கிடையாது நாம் அந்த விஷயத்தை அடைவதற்கு முயற்சி செய்வோம் கூடுதலான அமல்கள் செய்வதன் மூலியமாக அல்லாஹ் தரா சொல்கின்றான் எந்த விஷயத்தை செய்வதற்கும் நான் தயக்கத்தை காட்டுவது கிடையாது ஆனால் அல்லாஹு தாலா இந்த விஷயத்துல சொல்கின்றான் அந்த மனிதனோ யாரை நான் நேசிக்கின்றனோ அவனோ மரணத்தை வெறுக்கிறான் நானும் மரணத்தின் மூலியமாக அவனுக்கு கஷ்டத்தை தருவதை வெறுக்கிறேன் என்று அல்லாஹு தாலா சொல்லுவதாக நபிகள் நாயகம் ஷல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்லுகின்றார் அப்போ ஒரு சுண்ணத்தான விஷயங்களை அமல்களை கூடுதலான உபரியான அமல்களை செய்ய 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 ஒரு விஷயத்தை மனதிற்குள் ஆழமாக பதி வைத்துக் கொள்வோம் அல்லாஹுடைய பெற்றுக் கொண்டிருக்கிறோம் அந்த கட்டம் அந்த ஸ்டேஜ் என்ன நமக்கு தெரியாது யாருக்கும் தெரியாது இவரை பார்த்து இன்னொரு சொல்வதற்கு நமக்கு அருகதை கிடையாது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் சொல்வதற்கு ஜட்மெண்ட் பண்றதுக்கு நமக்கு வரல தப்பிச்சுக்கிட்டு சொர்க்கத்துக்கு போயிடும் எப்படியாவது அடிச்சு பிடிச்சு சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்லுவோம் இல்லையா அதுதான் இதற்கான விஷயம் உபரியான அமல்கள் அனைத்தும் வரும் ஆனால் குறிப்பிட்டு இன்றைய தினம் நம்ம பார்த்திருந்த நோன்பன் மூலியமாக சுய கட்டுப்பாடை அதிகமாக வளர்க்கக்கூடிய விஷயங்கள் இதில் அமர்ந்து கொண்டிருக்கிறது தங்களை தாங்களே சுய கட்டுப்பாடோடு இருந்து மார்க்கத்தின் வழியில் அல்லாவுடைய வழியில் ஒருவர் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக இது போல விஷயங்களை அமல்படுத்துவோம் மொத்த குடும்பமும் இதை வைப்பதற்கு முயற்சி செய்வோம் ஆரம்பத்துல ஷெய்தான் அவ்வளவு ஈஸியா விட்டுற மாட்டான் உடல்நலம் கேடும் இது போல விஷயங்களும் விட்டாலும் மறுபடியும் அதை தொடருங்கள் ஜுரம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் ஏதோ தளவழிக்கிற போல இருக்கும் ஷெய்தான் அவ்வளவு ஈஸியா நல்லது செய்ய விட மாட்டான் இது போல விஷயங்கள் வந்தா விட்டு விடாது எனக்கு செட் ஆகாத பை நானும் வச்சு பார்த்தேன் அப்படி கிடையாது ஒரு நேரத்துல வரும் அந்த நேரத்தை தவிர்த்துக்கிட்டு ஜூரம் வந்துருச்சா பரவாயில்ல அல்லாஹத்த நாடி ஏதோ வந்திருக்குது அதற்கான வைத்தியம் பார்ப்போம் அல்லாஹத்தை துவா கேட்போம் அதை விட்டு வெளியே வந்த பிறகு மறுபடியும் தொடருவோம் உடல் அதற்கான ஏற்றத்தை அது விஷயத்தை ஏற்றுக்கொண்டு அதற்கு பழகிவிடும் இன்ஷா அல்லா நோன் வைக்காமல் இருக்க முடியாது என்ற ஒரு கட்டத்தை நாம் அடைவோம் இன்ஷா அல்லா வல்ல இறைவன் நம்முடைய சமுதாயத்தை இரையச்சமுடைய ஒரு சமுதாயத்தால் முக்கியமாக முக்கியமாக அடுத்த தலைமுறை அல்லாஹைய பாதையில் பயணிக்கக்கூடிய தலைமுறையாக ஐவேளை தொழக்கூடிய தொழுகை தொழுகையாளிகளாக வளர வேண்டும் என்று துவா செய்வோம் அந்த சுண்ணாவை இந்த நோன் வைக்கக்கூடிய இந்த திங்கள்கிழமை வியாழக்கிழமை என்று ஒரு சுண்ணா இருக்கிறது மாதத்திற்கு மூன்று நோன்பு என்ற ஒரு சுண்ணா இருக்கிறது இதில் எதில் உங்களுக்கு தோல்படுமோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் யாருக்கும் இது நீங்க தான் ஆக வேண்டும் என்று சொல்வதற்கு நமக்கு அருகதை கிடையாது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு எது சரி வரும் என்பதை பார்த்து கண்டிப்பாக சரி சரியே வரலனா கூட ஏதாவது ஒன்றை வெய்யுங்கள் இன்ஷால்லா வாழ்க்கையில் கண்டிப்பாக திரையச்சம் என்பது நம்முடைய நன்மை மட்டுமே கொடுக்கும் வேறு எதுவும் தராது என்பதை கூறிக்கொண்டு உரையை முடித்துக் கொள்கின்றேன் அஸ்லாம் வலைக்கம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்